சோலைவனத்தில் இருக்கும் பறவைகள் அதிகமா கூடும் இடத்துல ஒரு தாபா இருந்தது. அதனுடைய உரிமையாளர் விக்கி குருவி. அதே பாதையில வெளிநாட்டு பறவைகளும் வந்து போவாங்க. இரவு முழுவதும் விக்கி தாபா திறந்தே இருந்ததுனால எல்லா பறவைகளும் வந்து டீ குடிச்சிட்டு போவாங்க. இரவு முழுவதும் திறந்திருக்கிறதுனால விக்கி குருவிக்கு ரொம்ப குளிர் அடிச்சது. அதையெல்லாம் பொருட்படுத்தாம இரவு முழுக்க வேலை செய்வாரு. அப்போ சில பறவைகள் மட்டும் நைட்ல டீ குடிக்க வருவாங்க. டீ குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போவாங்க. அதே சமயம் மீனு குருவி வீட்டுல சம்பாதிச்ச காசை எல்லாம் மீனு குருவி கிட்ட கொடுப்பாரு. அப்ப அந்த தாபாவில வருமானமும் அதிகமா வந்துட்டு இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹோட்டலை மூடும் போது சில வேட்டையாடும் பறவைகள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அந்த மூணு பறவைகளின் ஒரு பறவை மட்டும் விக்கி குருவி கிட்ட பேச ஆரம்பிச்சது.
எங்களுக்கு ஒரு பிளேட்டு எக் ரைஸ் கொடுங்க, ரெண்டு பிளேட்டு சிக்கன் ரைஸ கொடுங்க.
சாரி, இது பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல். இங்க நான்வெஜ் எல்லாம் கிடைக்காது. நீங்க வேற ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்க
இவ பாரு, நம்மள வேற இடத்துல போய் சாப்பிட சொல்றதுக்கு இவ யாரு? இவ கிட்ட ஏதாவது பண்ணி சண்டைய போடணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட், நான் அவன்கிட்ட என்ன இருக்கோ அதை வாங்கி அதுல இருந்து பிரச்சனைய பண்ணுவோம்
அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் விக்கி குருவிய பிளான் பண்ணி சண்டை போடணும்னு நினைச்சாங்க.
சரி, உங்ககிட்ட இப்போ என்னதான் இருக்கு சொல்லுங்க, நாங்க அதையே சாப்பிடுறோம்.
என்கிட்ட ஆலு பரோட்டா மட்டும்தான் இருக்கு, வேணுமா?
சரி, அதையே கொடுங்க.
விக்கியும் ஹாட் பாக்ஸ்ல இருக்கிற ஆலு பரோட்டாவை ஒரு பிளேட்ல வச்சு எல்லாருக்கும் கொடுத்தது. எல்லாரும் ஆலு பரோட்டாவை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப மெல்லி கழுகு,
தூ, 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 ச்சே, என்னது இது, கடிக்கவே முடியல. இது ஆலு பரோட்டாவா இல்ல ரப்பர் பரோட்டாவா? இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
இந்த ஆலு பரோட்டா நல்லா சாஃப்டா தான் இருக்கு.
அப்போ நான் போய் சொல்றேன்னு சொல்றியா? இந்தா உன்னுடைய மூஞ்சி மாதிரி இருக்கு ஆலு பரோட்டா
அப்படின்னு சொல்லி ஆலு பரோட்டாவை விக்கி குருவியோட மூஞ்சிலேயே வீசினாங்க. விக்கி ரொம்ப கஷ்டப்பட்டது. ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க வேணும்னு தானே சண்டை போடுறீங்க. உங்களுக்கு என்னதான் வேணும்
நீ எங்களையே எதிர்த்து பேசுறியா? ஹே ராணா, அவனா அடிடா
அப்படின்னு சொல்லிட்டு விக்கிய எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஹோட்டல்லையும் நெருப்பு வச்சு எரிய வச்சாங்க.
இன்னொரு வாட்டி எங்களை எதிர்த்து நீ பேசுன அப்புறம் நீ ஏன் இருக்க மாட்ட
அப்படின்னு சொல்லிட்டு விக்கிய எல்லாரும் சேர்ந்து மிரட்டினாங்க. ஹோட்டல் ஃபுல்லா எரிஞ்சு போச்சு. அத பார்த்த வேட்டையாடும் பறவைகள் விக்கிய பார்த்து சிரிச்சாங்க. நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? என்னுடைய ஹோட்டலை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே. என்னுடைய மனைவி கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? நான் இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை திரும்பவும் உருவாக்குவேன்.
என்னது, திரும்பவும் உருவாக்க போறியா? நாங்க திரும்பவும் வந்து எரிப்போம். <laughs> வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடும் கழுகுகள் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. விக்கியும் திரும்ப அந்த ஹோட்டலை பார்க்கும்போது ஃபுல்லா எரிஞ்சு வெறும் சாம்பல் மட்டும்தான் இருந்தது.
அத பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போனது. அப்ப விக்கி குருவி அழுதுகிட்டு இருந்தது. அப்ப மீனு குருவி அங்க வந்தது. என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி அழுவுறீங்க? நான் நம்மளுடைய ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேட்டையாடும் கழுகுகள் வந்து வேணும்னே வம்பு இழுத்து என்னைய அடிச்சு நம்ம ஹோட்டலையும் நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல மீனு. நீங்க கவலைப்படாதீங்க விக்கி, நம்ம எந்த தப்பும் பண்ணல. கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்காரு. நம்ம ஏதாவது பண்ணி திரும்பவும் ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணலாங்க. அது எப்படி முடியும்? நம்ம கிட்ட காசு இல்லையே, எப்படி ஹோட்டல் ஆரம்பிக்கிறது? தெரியல, நம்ம ஏதாவது செய்வோம். சரி, ரொம்ப டைம் ஆச்சு, நீங்க போய் தூங்குங்க, மீதி காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுவும் விக்கியும் தூங்க போனாங்க. விக்கி குருவி நல்லா தூங்குனது. ஆனா மீனு குருவிக்கு தூக்கமே வரல. நம்ம எப்படி ஹோட்டலை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தது. தன்னுடைய குழந்தைங்களை பார்த்து இவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு, நம்ம எப்படி வாழ போறோம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தது. அப்ப யாரோ அழுகிற சத்தம் கேட்டது. மீனு குருவியும் வெளியே வந்து பார்த்தது. அப்ப அங்க ஒரு பசு மாடு இருந்தது. அப்ப மீனு குருவி, பசு உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள மேய்ஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப சில வேட்டையாடும் கழுகுங்க என்னைய அடிச்சு சாப்பிடலான்னு நினைச்சு என்னைய துரத்திக்கிட்டு வந்தாங்க. அப்ப நான் ஒரு புதர்ல மாட்டிக்கிட்டேன். என்னைய தேடி பார்த்துட்டு அங்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வேட்டையாடும் கழுகுங்க போயிட்டாங்க. நான் புதர்ல இருந்து வெளியே வரும்போது என்னுடைய கால்ல மாட்டி சில முள்ளெல்லாம் என் கால்ல கிழிச்சிடுச்சு. நானும் என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்க இருந்து நொண்டி நொண்டிட்டு வரேன். அதனால இந்த காயத்தால நான் நடக்கவே முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வலிக்குது வேற.
இந்த வேட்டையாடும் கழுகுங்களுக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிடுச்சு. சரி இருங்க, நான் சொலைவன காட்டுக்கு போய் மருத்துவரை கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு மருத்துவரை கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக போச்சு. கொஞ்ச நேரம் ஆன பிறகு மீனு குருவி மருத்துவரை கூட்டிக்கிட்டு வந்தது. மருத்துவர் வந்து பசுமாட்டுடைய கால்ல மருந்து தடவி விட்ட பிறகு பசுமாட்டுக்கு வலி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது.
இந்த மருந்த ஒரு வாரத்துக்கு கொடுங்க. காயம் ரொம்ப ஆழமா தான் இருக்கு. இந்த மருந்தை கொடுங்க, காயம் சரியாகிடும்.
அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் அங்க இருந்து போயிட்டாரு. மீனு பசுமாடு கிட்ட, உங்களுக்கு காயம் ஆறுற வரைக்கும் இங்கேயே இருங்க, சரியா?
நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல.
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, நீங்க போய் தூங்குங்க, நான் காலையில வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மீனு தன்னுடைய வீட்டுக்கு வந்து தூங்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல சூரியன் உதயம் ஆச்சு. மீனும் எழுந்து வந்து பசுமாட்டை பார்க்க வந்தது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனசுல ஓட்டலை பத்தின கவலையும் இருந்தது. எப்படி இருக்கீங்க பசு? இப்ப வலி கொஞ்சம் குறைஞ்சு போச்சா? காயம் எப்படி இருக்கு? நீ ஏதாவது சாப்பிடுறியா?
நான் நல்லா இருக்கேன், வலி இப்போ இல்ல. ஆமா, ஏன் உங்க முகம் வாடி இருக்கு? என்ன ஆச்சு?
மீனு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, நான் தரேன். அதை வச்சு புதுசா ஹோட்டலை கட்டுங்க.
நான் எப்படி உங்க காசை வாங்குறது?
அது எல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அதே மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது லூனா பாட்டி அங்க வந்தாங்க.
என்ன ஆச்சு மீனுக்குருவி? நேத்து யாரோ ஹோட்டல்ல நெருப்பு வச்சு எரிச்சிட்டாங்களாமே, என்ன நடந்தது?
அதுவா லூனா பாட்டி, வேட்டையாடும் கழுகுக தான் எங்களுடைய ஹோட்டலை நாசம் பண்ணுச்சு. புது ஹோட்டல் கட்டலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? இந்த மாடு எப்படிங்க வந்தது?
அந்த வேட்டையாடும் பறவைகள் தான் இந்த மாட்டையும் வேட்டையாடலான்னு துரத்திக்கிட்டு வரும்போது கால்ல அடிபட்டுடுச்சு.
ஓ சரி, எனக்கும் கொஞ்சம் சாணம் கிடைக்குமா?
பரவாயில்ல, வந்து எடுத்துக்கோங்க.
லூனா பாட்டியும் சாணத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்ப மீனு குருவியோட மனசுல ஒரு யோசனை வந்துச்சு. அந்த சமயத்துல விக்கி குருவி அங்க வந்தது. என்ன யோசிக்கிற மீனு? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம யார்கிட்டயும் காசு வாங்க தேவையில்லை, யார்கிட்டயும் லோனும் வாங்க தேவையில்லை. நம்ம ஏன் மாட்டு சாணத்தை வச்சு ஹோட்டல் கட்டக்கூடாது? என்ன மீனு சொல்ற? இது சாத்தியமா? அது எப்படி முடியும்?
உங்ககிட்ட திறமை இருக்கு, என்கிட்ட சாணம் இருக்கு. கண்டிப்பா நம்மளால ஒரு ஹோட்டலை கட்ட முடியும்
அப்படின்னு சொன்ன உடனே மீனுக்குருவி சந்தோஷப்பட்டு சாணத்துல ஓட்டலை கட்டுனாங்க. பிறகு கூரைக்கு சில புட்களை எடுத்துட்டு வந்து மேல் கூரையே கட்டி முடிச்சாங்க. தாபாவும் பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. எல்லாரும் வந்து பழைய மாதிரி ஹோட்டல்ல சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப திரும்பவும் வேட்டையாடும் கழுகுக அங்க வந்தாங்க.
சொன்ன மாதிரியே இன்னொரு ஹோட்டலை ஆரம்பிச்சிட்டியா? உன் ஹோட்டலை என்ன பண்றன்னு பாரு.
மெல்லி கழுகு கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த சிப்பாய் மெல்லி கழுகு கிட்ட வந்தாங்க. வேட்டையாடும் பறவைகள் சிப்பாய பார்த்ததும் பயந்து ஓடி போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.